என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்?
கிளம்பிட்டோம், சென்னை கிளம்பிட்டோம்.
சென்னை கிளம்பிட்டோம்.
ஸோ ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் எப்படா போன வீடியோஸ்லாம் பார்த்துருந்துருப்பீங்க, நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போனது, பாப்பாவை பேர் வச்ச ஃபங்க்ஷன்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் சென்னைக்கு வந்து நாளைக்கு கிளம்புறோங்க. அதனால் வந்து பேக்கிங் எல்லாம் வேலையெல்லாம் மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ பொருள் பாருங்க.
அவ்வளோதான், பேக்கிங் பண்ணியாச்சு. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நாங்கள் சென்னையில் இருப்போம்.
ஆக்சுவலாக இந்த வீடியோவே நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் பார்ப்பீங்க.
ஆமாம், கரெக்டு தான். ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் பார்ப்பீங்க. அப்புறம் சென்னை போய் ஒரு செட்டில் ஆயிடுவோம் நாங்கள்.
ஏன்னா நம்ம
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போதெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம். ஏன்னா நம்ம சும்மா நாளே நம்ம வீடியோ போட மாட்டோம். இப்போ பாப்பாவெல்லாம் வச்சுக்கிட்டு நமக்கு டைம் இருக்காது, எடிட்டிங்க்கு டைம் இருக்காது, எடுக்கவும் டைம் இருக்காது. இந்த வீடியோ நான் எப்போ எடிட் பண்ணி போகிறேன்னு எனக்கே தெரியல. வீடியோ என்னைக்கு ஷூட் பண்ணுறேன் அந்த டேட்டை நான் இங்கே போடுறேன் பாருங்க. இருபத்தி ரெண்டு ஜூலையா இன்னைக்கு?
டுவெண்ட்டி, ஆமாம், டுவெண்ட்டி
இருபத்தி
ஆமா, இன்னைக்கு
டூ ஜூலை.
ரெண்டு ஜூலை. நீங்கள் என்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு காலையிலே கிளம்புற மாதிரி ஒரு பிளான். சிக்ஸ் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிளம்புனா என்ன, எப்படி சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடும். அதான் ஏதாவது கிளம்புறதுக்கு ஏழு ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் நாளைக்கு காலையில் கிளம்புறோம். ரம்யா, நான், பாப்பா, அம்மா நாலு பேரும் கிளம்புறோம். ஸோ போயிட்டு விலாக் இனிமேல் வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய பார்ப்பீங்க. ஸோ இந்த ம்
ஸோ லக்கேஜ் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டை எதுவுமே போகல, நாங்கள் கார் தான் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
ஆமாம், நானும் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரைவ் பண்ண போகிறேன். ஓரளவுக்கு டிரைவிங்லாம் தெரியும், இருந்தாலும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஹைவேஸில் போக போகிறேன். ஸோ நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்கேன். ஆனால் ஸோ ஸ்லோவாக போய்க்கலாம்னு சொல்லிட்டு தான் பிளானிங்கு. ஆக்சுவலாக ஈரோடு டு சென்னை வந்துட்டு ஏழு மணி நேரம். நம்ம நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக பாப்பாவெல்லாம், ஏன்னா பாப்பாவுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லாங்காக வெளியில் கூப்பிட்டு போகிறோம்.
ஆமாம்.
அதனால வந்து பாப்பாவுமே எப்படி ரியாக்ட் பண்ண போகிறோன்னு எங்களுக்கும் தெரியல.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பேக்கிங் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்ன பேக் பண்ணாலும் சரி, எங்கே போனாலுமே சரி, ஸோ மறக்காமல் இந்த ப்ராடக்ட் நான் எடுத்து தான் போவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கியூ ஸ்கின்னோட ப்ராடக்ட்ஸ் தாங்க. ஸோ இது இப்போ ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கின் கேருக்காக இது எங்கே போனாலுமே நான் எடுத்து தான் போவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கியூ ஸ்கின் அப்படின்னு ஒரு ஆப்பில் தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா போத் ஆண்ட்ராய்டு அப்புறம் ஐஃபோன் ரெண்டுமே அவைலபிளாக தான் இருக்குது. இது வந்து ஆப் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டு பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே நம்ம கேட்கும். நம்ம பேசிக் டீடைல்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னாலே உள்ளே போயிடுச்சு நம்ம ஃபேஸ் வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிடுவாங்க. இது ஜஸ்ட் நம்ம ஃபேஸ் ஸ்கேன் பண்ணிட்டு நம்ம ஸ்கின்னோட டைப் என்ன, ஸ்கின்ல என்னென்ன பிரச்சனை இருக்குது, நமக்கு டோன் ஏதாவது மாறி இருக்கா, பிம்பிள்ஸ் இருக்கா அப்படின்றத நம்ம ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ இது சொல்கிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் தாங்க. ஸோ டெர்மட்டாலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃபீஸ் வந்து பே பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ஸோ நமக்கு இந்த ஸ்கின்னுக்கு ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிவிட்டு என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கான ப்ராடக்ட் சஜஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கம்ப்ளீட்டாக டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம அந்த அந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் நம்ம அமௌண்ட் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ரம்யா ஹண்ட்ரட் அப்படியே ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் ஃபுல் ப்ராடக்ட்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் ஆகுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒன் ஹாஃப் இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னு வந்து அவங்க ப்ராப்பராக செக் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்களா இல்லையா, இல்லை ஸ்கின் ஸ்கின் ஏதாவது மாற்றம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம கம்ப்ளீட்டாக அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டாக்டர் கூட கம்யூனிகேட் எனி டைம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்குதுங்க. ஸோ நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க மறக்காம யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
இங்கே பாருங்களேன், எல்லாம் குட்டி மேடத்தோட ட்ரெஸ் தான் ஃபுல்லாக இத்தனை எடுத்து வச்சிருக்கோம்.
இதெல்லாமே ரெண்டு நாள் துணி மட்டும்தான்.
ஆல்வேஸ் மேடம் இதுதான்.
ஆமாம், கோவிலி.
ஆமா,
கோவிலி பேர் எப்படி இருந்தது எல்லாம் சொல்லுங்க.
கோவிலி பாப்பாரு பேர் எப்படி இருந்துச்சு நான் கமெண்ட் பண்ணுங்க.
பேர் எப்படி இருக்கு? போன வீடியோலேயே மோஸ்ட்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. இதை சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இந்த vlog ஃபுல்லாகவே நீங்கள் சென்னை போகிறத ஃபுல்லாக பார்ப்பீங்க. இதை ஃபுல்லாகவே சென்னை போகிறத அப்படியே எடுக்கலாம்.
ஆ அப்படியே எடுத்துடலாம்.
நாங்கள் அப்படியே ட்ராவல் vlog travel vlog மாதிரி அப்படியே பாப்பா இந்த பேக்கிங்கை மொத்தத்தையும் வந்து காரில் கொண்டு போய் வைக்கணும். இடமே இல்லை.
இடம் இல்லை.
பார்ப்போம்.
இப்போ மெயின் டாஸ்க் என்னன்னா இது எல்லாத்தையும் போய் காலை துருத்துறதா மெயின் வேலையே. இடம் இல்லை. இது என்ன எந்த எந்த பேக்கை விட்டுட்டு போறதுன்னு தெரியல, அதுதான் முடிச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது எல்லாமே கம்மி தான். இங்கே திங்ஸ் இங்கேயுமே கொஞ்சம் திங்ஸ்லாம் இருக்கு. நான் எல்லாமே தான் எடுத்துட்டு போறேன். ஏன்னா இடம் பத்தல, அதனால போயிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல மறுபடியும் வர மாதிரி ஒரு பிளான் இருக்கும். ஸோ அப்போ வந்து மறுபடியும் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஏழு மாசமா வாங்கின திங்ஸ் வந்து எல்லாமே பேக் பண்ணணும்னா சும்மா இல்லை, நிறைய இருக்கு. ட்ரெஸ்ஸு மட்டும்தான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன், ஏன்னா எல்லாம் பத்தாத போச்சு, அதனால. மற்றபடி எல்லாமே எடுத்துட்டு போகணும்ல.
டாய்ஸு, பொம்மை, தொட்டில், அப்புறம் வந்து அந்த ஸ்விம்மிங் பூலு, சேரு, என்னென்ன வேணுமோ அத்தனையுமே வாங்கி வச்சிருக்கிறோம்.
ஸ்விம்மிங் பூலு, ஷேரு,
எல்லாத்தையும் இப்போ அப்படியே சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம்.
அப்புறம் அது போக மேடம்க்கு இந்த வெசல் பாத்திரம், ஸ்பூனு, டம்ளரு, அது அதுக்கப்புறம் இது பவுடர், செர்லாக் பவுடர்லாம் ஹோம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இங்கேயே வீட்லேயே ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா சென்னை போனால் நான் தனியாக தான் இருப்பேன். ஸோ ரெடி பண்ண டைம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ நான் இங்கேயெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அது எல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணுறதுக்கே டூ டேஸ் ஆச்சு கிட்டத்தட்ட.
யாருங்க பாப்பாவோட போக்கி போக்கி.
சரி நீங்க போட்டுட்டு வெளியே போங்க, நான் வேணாம்னு சொல்றேன்.
நானும் இனிமேல் குழந்தையாவே மாறிடுவேன்.
உங்களுக்கு ஒரு டாஸ்க், இதை போட்டு நீங்க சென்னைக்கு வரீங்க. மேம்
வரனே இதை போட்டு நான் ட்ரைவ் பண்ண போறேன். எனக்கு என்ன அங்கெல்லாம் வர மாட்டேன்.
ட்ரையல் இல்ல, சாப்பிட தோணும் அங்கேயும் நீங்க இதை போட்டுனா அதெல்லாம் எனக்கு தெரியும்.
என் பிள்ளையோட போறதுக்கு எனக்கு என்ன கூச்சம்?
அதெல்லாம் எனக்கு தெரியும். சரி
அவ்வளவுதான், நம்ம தான்.
நம்ம தான் நம்ம தான் இதை போட்டுறதா?
சரி, இதை போடுங்க, இதை போடுங்க.
இதுல என் கையை கூட போகாதுங்க. கையை தான்.
பண்ணிட்டு ஃபைனலா காட்டுறோம்.
நீ என்னடா கூத்து பண்ணிட்டு இருக்க?
பாப்பாவுக்கு வாங்கினதை நான் எடுத்து சும்மா போட்டு.
இதுல ஆக்சுவலா பாப்பாக்குன்னு வாங்கினதுதான், ஒரு டைம் கூட போட முடியல.
இது போட்டா என்ன பண்றா தெரியுமா, இது விளையாடுற பொம்மை இருக்குன்னு எடுத்து கடிச்சிட்டு இருக்காங்க.
அதுல பொம்மையா.
அது ஆக்சுவலி சிலிக்கான காட்டன்ல தான் நான் வாங்கி போட்டிருந்தேன்.
ம்
அது என்ன பண்ணாங்கன்னா வாஷ் பண்ண முடியல. இந்த பனானாலாம் ஊட்டுறோம் அப்படின்னா வாஷ் பண்ண முடியல, கரை அப்படியே அப்பிக்குதுன்னு சொல்லி சிலிக்கான வாங்கினாட்டு வாங்கினா மேடம்க்கு அது பொம்மை மாதிரி இருக்காட்டிருக்கு.
ம்
அதை எடுத்து வாயில வச்சு கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால நான் அது போடுறதே இல்லை. ஒன்று மட்டும் வாங்கி வச்சா நல்ல வேலை சாம்பிளுக்கு ஒன்று மட்டும் வாங்கினேன், ரெண்டு மூணு வாங்கலான்னு பார்த்தேன்.
ஆமா.
இனிமே இது வந்து
ஸோ இதில் இந்த மாதிரி ஒரு ட்ராலி பாருங்க. ப்ரெக்னன்சி எப்போ வாங்கினது? இப்போ எட்டு மாதம் ஆச்சு, இன்னும் நல்லா யூஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், ஆக்சுவலி கவர்மெண்ட்லேயே கொடுப்பாங்க, நான் பார்த்தா வாங்கலை.
நம்ம எதுவுமே வாங்கலையே.
ஆமாம், கவர்மெண்ட்லேயே கொடுப்பாங்க, நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்.
நம்ம ம்
நீங்கள் வந்து இன்கேஸ் யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா கவர்மெண்ட்லேயே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இந்த கூட யூஸ் ஆகும், பட் வாங்கி வச்சுக்கோங்க.
கூட கொடுப்பாங்க, அமௌண்ட் கொடுப்பாங்க, நியூட்ரிஷன் கிட்டு நிறைய கொடுப்பாங்க.
எல்லாமே ஒரு நம்ம ஒன்றுமே வாங்கலை.
நம்ம ஒன்று கூட வாங்கலை. ஏன்னா அது வந்து நம்ம பிஹெச்ஐடின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணோம்.
ஆமாம்,
நாம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழாம் மாதமோ எட்டாம் மாதமோ ரெஜிஸ்டரே பண்ணோம். அதனால வந்து எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை.
கரெக்ட்.
பரவாயில்ல. அப்புறம் இங்கே ஒரு பேக் இப்போ தான் வாங்கினோம். இது என்ன பேக் ரம்யா?
இது வந்து மதர்ஸ் பேக்.
மதர்ஸ் பேக்குன்னு சொல்லிட்டு.
இது வந்து நல்லா யூஸ் ஆகுது. எங்கே ட்ராவல் பண்ணோம்னா பாப்பா திங்ஸ் எல்லாமே இதில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். இங்கெல்லாம் ஃபுல்லாக பாட்டில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த சைட் டைப்பரு, அதுக்கப்புறம் இங்க வந்து இப்படி இருக்கும் ஓப்பன் பண்ணா. இந்த டவல், ட்ரெஸ் இங்க எல்லாமே நாலஞ்சு ரேக் இருக்கும்.
ம் இங்கே ஒரு
இங்க அந்த டின் கூட உள்ள போகும், பவுடர் டின் கூட.
ஆமாம், இங்கே வந்து ம் அது போகலாம். இங்கே வந்து அந்த இதெல்லாம் வச்சு டயப்பர் இதெல்லாம் வச்சுக்கலாம்.
டைப்பர் இங்க இருக்கு.
துணி அடியில் வச்சிங்கன்னா இங்கேயே ஓப்பன் பண்ணி நம்ம பின்னாடி இந்த பேக் நல்லா யூஸ் ஆகுதுங்க. பட் ஆனால் இது கொஞ்சம் அமௌண்ட்
இங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா லாஸ்டா என்ன போட்டோன்றது நம்ம இங்க எடுத்துக்கலாம்.
அடியிலேருந்து எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆனா இது நல்லா யூஸ் ஆகும்.
ஆனா துணி கலையாம எடுத்துக்கலாம் அடியில இருந்து.
ஆமாம்மா, கிட்டத்தட்ட அது வந்து தௌசண்ட் ப்ளஸ் இருக்கும் அந்த அமௌண்ட்டு.
ம் ஆமா, ஆனா யூஸ் தான் ஒர்த்து.
ம் ஆனால் வர்த்து தான், வர்த்து தான்.
வர்த்து.
அவ்வளோ எடுத்துகிட்டு போய் எல்லாம் காரில் லோடிங் பண்ணிடலாம். இன்னும் நிறைய பேக் இருக்குது, ரெண்டு மூணு நினச்சிக்காதீங்க. அந்த ரூமில் தான் ஒரு பெரிய டாஸ்க் இருக்குது. ஒரு திங்ஸ் வச்சிருக்கவங்க அதை எடுத்துகிட்டு போகணும். ஸோ இதெல்லாம் வந்து நாளைக்கு பாப்பாவுக்கு நைட்டுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகுறதுனால இதெல்லாம் இன்னும் பேக்கிங் பண்ணல. இதெல்லாம் நைட்டுக்கு வேணும். அதெல்லாம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் காலையில் விடியறதுல எல்லாம் ஏற்றிக்கலாம்.
ஃபேமிலி மேன் ஆயிட்டீங்க.
கரெக்டு.
இங்க ஒரு பெரிய ட்ராலி இருக்கு.
அது அது லிங்கேஷ் எடுப்போம்.
எல்லாம் இப்பயே தூக்க வேண்டியதுதான்.
ஆமாம், என்ன இதெல்லாம் நம்ம கடமை. இதெல்லாம் நம்ம தான் பண்ணி, இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம தான் பண்ணி ஆகணும்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஆ.
பாப்பாவோட ஃபேவரட் ஜிம்மு.
ஆமா, இது எடுத்துட்டு போய் ஆகணும். நான் எங்க போனாலும் எடுத்துட்டு தான் போயிட்டு இருக்கேன்.
உங்கள் வீட்டில் யாராவது குழந்தைங்க இருந்தால், பிறந்த குழந்தைங்க இருந்தீங்கன்னா இது ஒன்று வாங்கி கொடுத்துருங்க, மஸ்ட்டு.
மஸ்ட், இது கண்டிப்பா மஸ்ட்.
ஏன்னா வந்து இதை வச்சு மட்டும் பாப்பாவுக்கு வந்து நிறைய டாய்ஸ் இருந்தாலும் விளையாடுற ஒரே பொருள் இதுதான்.
இதுதான்.
நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க இது.
ஆனா இது நிறைய பேர் ரெக்கமெண்ட் சொல்றாங்க, இது மஸ்ட், கண்டிப்பா வாங்குங்க, பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு நல்லா யூஸ் ஆகும்.
ஏன்னா வந்து இதை இங்கே பார்த்து, ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காலு நல்லா உதச்சி உதச்சி விளையாடுறப்ப இங்கே மியூசிக் ப்ளே ஆகும்.
டாக்டர்ஸே வந்து இது வாங்குங்கன்னு தான் சொல்றாங்க.
அப்புறம் கையெல்லாம் வச்சுக்கிட்டு இதை வச்சு இழுத்துக்கிட்டு விளையாடுவாங்க.
அப்புறம் இங்க சென்டர்ல வந்து மிரர் இருக்கும். ஸோ அதுவுமே விஷன் பார்த்துப்பாங்க அவங்க.
ம் சூப்பராக இருக்கும். இது மஸ்ட்டு ப்ராடக்ட். ஆனால் வந்து ஒரு ஒரு ஆறு வயசு வரைக்கும் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே விளையாட மாட்டாங்க.
ஆறு வயசா?
ஆறு மாதம் கரெக்டு
ஆறு மாசத்துக்கு மேல உடச்சு போட்டுருவாங்க.
கரெக்டு. அது மாதிரி யூஸ் ஆகாது. பிறந்த குழந்தைங்க வீட்டில் இருந்தால் இதை வாங்கி கொடுங்க. இல்லை யாராவது உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் யாராவது குழந்தைய பார்க்க போறீங்கன்னா அந்த சோப்பு சீப்பில் வாங்கிட்டு போக பார்த்தீங்க, இதை வாங்கிட்டு போங்க. ஏன்னா மோஸ்ட்லி எல்லாம் அதை வாங்குறாங்க.
ஆமா
அது ஏன் வாங்க வேணாம்னு சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், பேரண்ட்ஸ் வந்து ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா, கரெக்ட்.
பட் நீங்கள் வந்துட்டு அந்த கடையிலலாம் போனீங்கன்னா கிஃப்ட் பேக் பண்ணி அந்த
நிறைய பேர் இந்த செட்டாஃபில் ப்ராடக்ட், ஹிமாலயா
என்ன
ஹிமாலயன்,
ப்ராடக்ட்,
ஆ என்னென்னமோ கொடுக்குறாங்களா.
ஜான்சன்.
ஜான்சன்ஸ் பேபி இதெல்லாம் வாங்கிட்டு போறதுக்கு இதை வாங்கிட்டு போனீங்கன்னா நல்லா யூஸ் ஆகும்.
ம் ஏன்னா அந்த சோப்புமே வேஸ்ட். ஏன்னா பேரண்ட்ஸ் ஒன்று யூஸ் பண்ணுவாங்க, டாக்டர் ஒன்று கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிறது வேஸ்ட்டு.
ம்
ட்ரெஸ் கூட வாங்கிட்டு போகலாம், இல்லை இது வாங்கிட்டு போங்க. இது வந்து ஒரு லைஃப் டைம் மெமரி அவங்ககிட்ட இருக்கும், இவங்க தான் வாங்கி கொடுத்தாங்கன்னு.
ஆமா,
இது ஒரு ஐடியா, யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஐடியாவை. அப்படியே அங்கே கட் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
இங்கே ஆமா
ஸோ இங்கே வந்து இங்கேயும் கொஞ்சம் நிறைய பேக்கிங்லாம் இருந்ததுங்க. பாப்பா போன வாரம் ஃபுல்லாக இங்கே தான் இருந்தாங்க. ஸோ இங்கே நிறையா திங்ஸு, பாப்பாவோட ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இருந்தது. ஸோ அடுத்த பேக்கிங் இங்கே வந்தாச்சு நம்ம வீட்டுக்கு.
ஆமா, லாஸ்ட் ஒரு ஒன் வீக் முன்னாடி இங்கே தான் இருந்தோம். ஒரு ஒன் வீக் இருந்தோம்.
ம்
அப்போல்லாம் என்ன பண்ண திங்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. சரி அப்போ வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி இல்லை இங்கெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு போயிட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து இங்கே எடுத்துட்டு போகலான்ட்டு நம்ம வந்தாச்சு. நான் இது முக்காலி, அப்புறம் அந்த தொட்டில் வேஷ்டி இதெல்லாம் இங்கே தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், பாப்பாவுக்கு தொட்டில்.
ட்ரெஸ்ஸு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஸோ ஓகே, ஆல்மோஸ்ட் பேக்கிங்லாம் முடிஞ்சுது.
இனிமேல் எடுத்து ஒன்று ஒன்றா காரில் ஆர்கனைஸ் பண்ணுறதா பெரிய வேலையே.
நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்புறோம். இப்போ நைட்டு ஒம்பது மணி ஆகுது.
ஆமாம், ஒன்பது மணி ஆச்சு. எல்லாம் போயிட்டு இன்னும் எல்லாத்தையும் எடுத்து காரில் செட்டில் பண்ணிட்டு தான் இப்போ கிளம்புற மாதிரி. ஒரு இடத்துக்கு
ஆமாம், இன்னும் பாரு என் பேக்கிங் பாரு. நீங்கள் எத்தனை பேக்கிங் பண்ணுறீங்க? இங்கே பாரு, அப்பாவுக்கு ஒரே ஒரு பேக்கிங் தான்.
லேப்டாப் பேகு.
என்னோட பேக் அவ்வளோதாங்க.
நீங்க வந்துட்டு வந்துட்டு போறீங்க. நான் இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாசம் பத்து மாசம் ஆகுது.
நான் வாரம் வாரம்
அத்தனை திங்ஸ் கொண்டு நான் கொண்டு வந்து ஒரு லக்கேஜ் தான். நீங்க வர்றப்பெல்லாம் ரெட் ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க, ரெட் ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிச்சு கடைசியில ஒரு ட்ராலி நிறைய சேர்ந்து கிடக்குது.
ம்
இத்தனைக்கு நான் வச்சிருந்த பேக்கிங்லாம் கம்மி.
ம் அங்க பாருங்க, அங்கேயும் ரம்யா ட்ரெஸ் தான்.
நிறைய திங்ஸ் நான் அம்மா கிட்டே நான் வச்சுட்டேன். ஆமா,
இதெல்லாம் விட்டுட்டு தான் போறோம், இங்கே தான் வச்சுட்டு போறோம்.
இங்கேயும் பாதி ட்ரெஸ் இருக்கு, எங்க அம்மா வீட்லயும் பாதி ட்ரெஸ் இருக்கு.
இங்கேயும் பாதி ட்ரெஸ் இருக்கு.
அம்மா வீட்லயும் ஒரு இந்த மாதிரி ஒரு ரெண்டு லக்கேஜ் இருக்கும். சரி ஓகே, இன்னும் சென்னை வாசியா மாற வேண்டியதான். வாழை மரத்து கடையில வாழ்ந்துட்டு இருந்தால கூட்டிட்டு போயிட்டு சிட்டிக்குள்ள கூட்டிட்டு போக போறீங்க நீங்க.
ஆமா, நான் தனியா இருக்கேன்ல, ஒன்பது மாசம் தனியா இருந்துட்டேன்.
இந்த இலையில தான் பிச்சி நான் ஃபோட்டோ ஷூட் பண்ணேன்.
அப்படியா?
ஐ மீன் இந்த மரத்தோட இலை கிடையாது.
இதெல்லாம் வெட்டி விட்டோம், ஃபுல்லா வெட்டி விட்டோம். மறுபடியும் வளர்ந்துருக்கு நல்லா. மரத்தையே மொட்டை அடிச்சு விட்டோமே.
லாஸ்ட் மந்த் ஃபோட்டோ தீம் தான் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் அந்த பாதாம் இலையெல்லாம் வச்சு தக்காளிலாம் வச்சு பண்ணியிருந்தோம்.
ம் கூடிய சீக்கிரம் காட்டுறோம்.
அது ரெட் கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணியிருந்தேன்.
பாப்பா வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் மந்த்ல இருந்து இப்போ செவன்த் மந்த் வரைக்கும் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்கோம்.
எல்லாம் பண்ணிட்டோம்.
எல்லாம் ஓன் நாங்களே பண்ணதெல்லாம்
ஆமாம், நாங்களாக பண்ணதான் எல்லாமே. ஹோம் வீட்லேயே எல்லாம் செட் பண்ணி பண்ணது.
தீம் தீமா வச்சு.
எதுவுமே ஒரு பொருள் கூட கடையில் காசு கொடுத்து வாங்கல, எல்லாம் வீட்டில் வச்சு வச்சு பண்ணது தான்.
அதெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு ரிவீல் பண்ணுவோம்.
செடி இலை கிளை எல்லாம் பொறுக்கி போட்டு தீம் வச்சு பண்ணிட்டோம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் ஒன் இயர்க்கு அப்புறம் நான் எல்லாமே ஃபுல்லாக டுவெல் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக காட்டுறோம்.
ம் சரி போலாமா?
சரி ஓகே போகலாம்.
சரி கீழே போகலாம். பாப்பாவுக்கு பால் கொட்டா.
ம் இது ஒன்று எடுத்துக்கலாம்.
இதுக்கு கண்ணாடி மட்டும் தேடணும். அது அம்மா வந்துருவாங்க ஒரு அஞ்சு நிமிஷம்.
இது ஒரு பாக்ஸ் இங்கே இருக்கா?
நீ ஊருக்கு ரெடியா?
நான் ரெடி, நீ ரெடியா?
நான் ரெடி.
ரம்யா ரெடியா?
ரம்யாவும் ரெடி,
அவங்க ரெடியாக ஈஸி, நம்ம ரெடியாக தான் கஷ்டம்.
எங்க பாப்பு குட்டி
பாப்பாவும் ரெடி.
எல்லாருமே ரெடி.
கழுந்து குண்டால வேணுமா சாமி?
ஆமாங்கம்மா, அது அந்த குண்டா மூடி மட்டும் இல்லை,
அம்மா அதுக்கு மூடி மட்டும் காணுமா?
கூடயே தான் இருக்குது.
அந்த மூடி தான் தேடணும். பாக்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். நான் கொண்டு போனது கரெக்டாக இருந்தது.
எடுத்துக்காக உனக்கு என்ன வேணுமா எடுத்துக்கிட்டு போ.
ம்
கறி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? வெங்காயம் இதெல்லாம் வேணுமா?
அம்மா இது
அதெல்லாம் வேண்டாம்மா, டம்ளர் வேண்டாம்.
பேசணும் வேணாமா? பாப்பாவுக்கு கறி இது வெள்ளிட்டமா என்ன இருக்குன்னு
எனக்கு வெள்ளி டம்ளர்லாம் பார்க்க தெரியாதும்மா.
எனக்கு தெரியல.
இது வெள்ளி மாதிரிலாம் தெரியல, சில்வர் மாதிரி தான் தெரியுது.
தொப்பி இங்க இருக்குதே, பாப்பாவுதா?
அப்பா அப்பா வாங்கியிருக்கான்.
ஆஹா, பாப்பா
காலையில் எடுத்து வந்து போட்டு விட்டுட்டோம்.
டம்ளர் வேணாமா, டம்ளர் வேணாமா,
வேணாமா சாமி? நான் இது உங்களுக்கு தான் வச்சேன்.
இது வேணா எடுத்துக்கிறேன். இது நல்லா இருக்கா?
ஆ, பாப்பாவுக்கு எதாவது நீங்கள் விளையாட்டு ஜாமான் எதையோ நீ போட்டு வச்சுக்கிறதுக்காக.
பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது
ஆமாம்,
என்ன
அப்படின்னு பாரு.
ம் ம்
என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்க?
இப்படிதான் பண்ணுவேன். நைட்டு செஞ்சு வச்சிருப்பேன் தோசையா, ஏதோ காரமா சாப்பிடணும் போல இருக்குது பாரு.
அதான். ம், தோசையா? ஏன் வெங்காயம் இதெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கலையா?
அட ஆமா இல்ல, அதெல்லாம் இருக்குல்ல.
அப்புறம் தேங்காய் எடுத்து வைக்கல.
ஆமா சரி, அதான் எடுத்து எடுத்து அதுக்கு உனக்கு வெயிட்டிங்க.
நான் ஏன் புது பொண்ணு மாப்பிள்ளை வந்ததுன்னு சரி கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன்.
சரி சரி.
அவன் கரெக்டாக இப்போ தான் வந்தாங்கன்னு.
ம்
போதுமான்னு பாரு.
அரிசி எல்லாம் இங்கே போட்டீங்களா?
ஆ, அரிசி வந்து உள்ள இல்லை, அந்த கவர் இருக்கு.
சக்கரை, வெள்ளை சக்கரை அங்கே இருக்கா?
வேணா
வெள்ளை சக்கரை இருக்குமா?
அங்கே
சக்கரை
இருக்குதா? இதான் எடுத்து போன்னு
இருக்கா?
இருக்கு இருக்கு, சக்கரை இருக்கு.
சொன்னேன்.
சரி நான் அடுத்த தடவை எடுத்துக்கிறேங்கம்மா. இவ்வளோ லக்கேஜ் வேணாம், இடம் பத்தாது.
அடுத்தது இருக்குயா?
நேற்று நாங்கள் வாங்கினோம்.
கண்ணே, கேட்டி பெனிஸ் எல்லாம் இருக்குது, முட்டைக்கோஸ் எல்லாம்.
அதெல்லாம் வேண்டாம்மா, அங்கே போய் வாங்கிக்கலாம்.
வேணாமா தங்கம்?
இங்கே இதுவே வைக்க இடம் இருக்கான்னு தெரியல.
சரி, நாங்கள் கிரீன் ரைஸ் எல்லாம் எடுத்து போக சொல்லுவோம்.
காயெல்லாம் இருக்கு.
கையில அங்கேயே வாங்கிக்கலாம்.
சரி கண்ணு. ஓகே, எலுமிச்சை பழம் நமக்கு போகும்போது தான் வேணும்.
ஆமாம்,
பாப்பா துணி எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா?
ஆ எல்லாமே
சரி.
எல்லாம் டன். சரிம்மா சரிம்மா, நானும் போயிட்டு வந்துடுறேன். போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி போய் ஆ சரி கண்ணு.
நீ சாப்பிட்ரு, நான் வந்துடுறேன்.
Six and a half hours later.
என்னது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மேட்சிங்க?
ஆமா, எடுத்து ஸ்டிச் பண்ணிருக்கோம்ல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி.
ஆமாம், நான் காலையில் அஞ்சு மணிக்கு பிளான் பண்ணோம். மணி பாருங்க செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு.
ஏழு அது எதிர்பார்த்ததுதான். அஞ்சு மணினாலும் ஏழு மணி கிளம்பணும். ஏழு மணினா ஒன்பது மணி ஆயிடும்ல.
அது எவ்வளோ உடுப்பா பறிச்ச ரோஸ் ராசி பலன் பார்க்கறது.
டிவி கலர் கலரா தெரியுதுல, அதான் பாத்துட்டு இருக்கேன். டிவி நாங்க காட்டுறது இல்ல.
நீ கொடுத்துட்டு சென்னை கிளம்புவோம்.
ஆமா, சென்னை தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இல்லை பாப்பா சாமியெல்லாம் ஏதாவது கும்பிடுவாளாமா?
அழுவக்கூடாது, அடம் பண்ணக்கூடாது, நம்ம நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் எப்பவுமே.
சென்னைக்கு அழுகவே கூடாது, நல்ல பிள்ளையா இருக்கணும் அம்மாவுக்கு.
கை வச்சா தூங்குவா.
எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ கிளம்புற டைம் ஏழரை போல நல்ல நேரமா, ஏழரைக்கெல்லாம் கிளம்பணும்னு அப்பா அவசரப்படாத. சரி கிளம்பிட்டோம். அஞ்சுலேருந்து கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்பிக்கிட்டே இருக்கிறோம். கிளம்பி முடிச்சாச்சு.
இந்த பக்கம் ஆமா, இந்த பக்கம் ஆமா.
A few moments later.
Ramya என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் நல்லா பாப்பா படுக்க போட்டு உட்காந்துட்டு இருக்கேன். கீழே படுத்துட்டு இருக்காங்க.
எங்கம்மா இருக்கோம்?
நான் சென்னைக்கு போகிறோம்ல, இங்கே ஒரு ஹோட்டலில் உட்காந்துருக்கோம், சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்குறோம்.
வாங்க வாங்க, ஏ டு பியில் இருக்கோம்.
அது சாப்பாட்டுக்கு நாலு குழம்பு, நாலு இட்லிக்கு ஒரு இட்லிக்கு ஒரு குழம்பாமா, நாலு இட்லிக்கு நாலு குழம்பு, அவனுக்கு மூணு இட்லிக்கு நாலு குழம்பு, நாலு குழம்பு தான்.
எனக்கும் நாலு குழம்பு தான். நீங்க ஸ்பெஷலா தோசைய?
தோசை.
வெள்ளை சட்னி.
ஆமா, Onion roast.
Madam தூங்குறாங்களா?
அவன் எங்க தூங்குறான், முடிச்சு விளையாடிட்டு இருக்கான். தூக்கம் வருது, ஆனா தூங்கிடுவான், நல்லா தூங்கிடுவான்.
தூங்கிடுவாங்க. ஆமாம்
ம், காலையில் ஏழு மணி ஏழரை மணி கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு வண்டி எடுத்தோம்.
அவ தூங்கிட்டானா சொல்றேன், அந்த டைம்ல டக்குன்னு கார் நிறுத்தி பின்னாடி பேபி சீட் பேபி சீட் தான் கொஞ்சம் எம்டி பண்ணிட்டு வச்சிடலாம்,
ஆ,
ஆமாம் ம்
நிறைய இருக்கு, அதுல போட்டு வச்சுட்டா தூங்கிடுவான்.
காலையில் எட்டு மணிக்கு வண்டி எடுத்தோம். இப்போ மணி பத்தரை.
ம் பத்திரம் தான் ஆகுதானே.
ஆ, இரநூறு கிலோமீட்டர் கவர் பண்ணியாச்சு.
சரி சரி, எத்தனை மீட்ரு?
இன்னொரு இரநூறு கிலோமீட்டர் இருக்கு.
இன்னும் இரநூறா?
மூணு மணிக்கு சென்னை ரீச் ஆயிடலாமா? நல்லா இருக்கா?
தக்காளி சட்னி நல்லது இருக்குது.
ம் சரி சரி. என்ன வேற வாங்கிக்கோ. தோசை, பொங்கல்,
தக்காளி சட்னி, பொட்டுக்கல் சட்னி, புதினா சட்னி, பருப்பு சாம்பார்.
பொங்கல் கூட இருக்கு, என்ன வாங்கிக்கோ. வடை, வடை, மெது வடை.
எனக்கு எனக்கு பொங்கல் பிடிக்காதுங்க. அது என்ன வேணால் வாங்கிக்கலாம். எனக்கு பொங்கல்லாம் பிடிக்காது.
ரம்யா உனக்கு மெது வடை?
ஆ, எனக்கு மெதுவாக சாப்பிட்டு சொல்லிக்கலாம், சாப்பிட்டு சொல்லிக்கலாம்.
சரி ஓகே.
சரி நீ சாப்பிடு.
Three hundred forty-six minutes later.
வந்தாச்சு.
ஆமாம், பாப்பாவுக்கு ஆராய்ச்சி எடுத்து.
இப்போ ஆரத்தி கலக்கிறோம். பாப்பா முத முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுனால
ஆமாம், பாப்பாவுக்கு ஆராய்ச்சி எடுத்து விடலாம்.
எல்லாம் டயர்டு, பாப்பாவும் பயங்கர டயர்டு. மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம், மஞ்சள் தூள்.
கற்பூரம், கற்பூரம்.
ஆ கற்பூரம் அது இப்படி தண்ணியில் வைக்க முடியாது கண்ணே, அது வெத்தலையில் வச்சு தான்.
ஹவுஸ் ஓனர் ஊருக்கு போயிருக்காங்க.
அதான் அவங்க.
இருந்து அவங்க எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
அதான் சாமி அம்மையே அம்முமா.